வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஆறு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பனிரெண்டு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது மாலை வரை அசையாமல் ஒரே இடத்துல நீடித்துக் கொண்டிருந்த நிலையில மாலை ஐந்தரை மணிக்கு மேல் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. ஆக தூத்துக்குடி மாவட்டம் வழியாக, திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, தெற்கு கேரளா வழியாக அரபிக்கடலுக்கு செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. படத்தில் காட்டியுள்ள அமைப்பை பார்க்கணும் நீங்க. ஏன் இன்றைக்கு வடகடலோரத்திலும் டெல்டாவில் மட்டும் மழை பொழிந்தது, உள்ளே பெரிதாக பெய்யவில்லை? அரை மாவட்டம் கிழக்கு கடலோரம் மட்டும் எப்படி பொழிந்தது? இப்பொழுது எங்கெல்லாம் பெய்ய பொழிய போகிறது என்பதை பார்க்க வேண்டும். நேற்றைக்கு யாழ்ப்பாணம் வந்து கோடியக்கரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அது முல்லைத்தீவிலேயே கரை கடந்து சுமார் ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர் இலங்கைக்கு தெற்கு புறமாகவே கரை கடந்து பிறகு கோடியக்கரை முனைக்கு வராமல் யாழ்ப்பாணத்து சரி மன்னிக்கவும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு கிழக்கே இருந்த தலைமன்னார் முனைக்கு வந்தது. இது கோடியக்கரை முனைக்கு வந்திருந்தால் வேதாரண்யம் பகுதியில் பதினெட்டு சென்டிமீட்டர் பெய்தது, ஆனால் கூடுதலாக பொய்ந்திருக்கும். இது முல்லைத்தீவில் இருந்த பொழுதே, தலைமன்னாரில் இருந்த பொழுதே கூடுதலாக பதினெட்டு சென்டிமீட்டர், ஆக இன்னும் கூடுதலாக பொழிந்திருக்கும் பாக்ஜல சிந்தியோட வடக்கு பகுதியில் வந்திருந்தால். ஆனாலும் இது மன்னார் வளைகுடாவில் போய் ஒரு நீண்ட ஓவல் ஷேப்ல சுழலுது பாருங்க, வடக்கு தெற்காக சுழல்கிறது. ஏன் வடக்கு தெற்காக சுழலுதுன்னா நீரோட்டம் அங்கே இருக்கிறது, வலிமையான நீரோட்டம் ஈர்க்கிறது, நீண்ட வடிவிலே சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த நீரோட்டத்தின் சுழற்சி காரணமாகத்தான் நீண்ட வடிவத்தில் சுழல் காரணத்தால் கடலோரம், வடகடலோரம் டெல்டாவில் மட்டும் காற்றை ஏற்றியது. காற்றை ஏற்றியது வடக்கிலிருந்து வந்த குளிர்காற்று அதை முறித்தது. ஆக ஒட்டுமொத்த இருகாற்று இணைவு என்பது வடகடல் ஓரத்தில், வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதியில் மட்டும் பொழிந்தது. வடகடலோர மாவட்டம் அதற்கு ஒட்டு அதற்கு ஒட்டி இருக்கக்கூடிய அடுத்த மாவட்டத்தில் மட்டும்தான் பொழிந்தது.
ஆனால் அதற்கு பிறகு அரியலூர், பெரம்பலூர்லாம் பொழிய தொடங்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்னும் தொடர்கிறது மழை. மயிலாடுதுறை மாவட்டத்தை விட கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தை விட திருவண்ணாமலை மாவட்டம் கடுமையான அச்சத்தை ஏற்படுத்தியது. திருவண்ணாமலை மாவட்டம் அவலூர்பேட்டையில் ஏரிகளுக்கு உடைப்பு ஏற்படும் அளவிற்கு ஒரு பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொண்டு கொடுத்து கொடுத்தது. நல் ஒரு சிறு உடைப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் அதை சரி செய்திருக்கலாம். அச்ச உணர்வுடன் அதை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்னும் மழை தொடர்கிறது வடகடலோர மாவட்டங்கள், வட உள் பகுதிகளில். ஆனால் நள்ளிரவு வரை இந்த மழைப்பொழிவு தொடரும். அதிகாலை வரை கூட தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் காலை தீவிரம் குறைந்துவிடும். காலை தீவிரம் குறைந்த பிறகு காலை பத்து மணிக்கு மேல் முற்றிலுமாக அது விலகிவிட வாய்ப்பு இருக்கிறது வடகடலோரம். இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் எதிர்பார்த்திருந்த நிலையில தொடங்கியது மழை. மாலையிலிருந்து காலையிலிருந்து உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியிலெல்லாம் தூறலாக கொடுத்திருந்த மழை மாலை வந்ததும் வலுத்த மழை, நல்ல மழைப்பொழிவாக தொடங்கிவிட்டது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கனமழை பொழிவு தொடங்கிவிட்டது. விருதுநகர் மாவட்டத்திலும், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய வாலிநோக்கம் மற்றும் பகுதி எல்லாமே, அதே போல வெம்பார், வைப்பார், தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இப்படி உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் தொடங்கியிருக்கூடிய மழை தூத்துக்குடிக்கு கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தூத்துக்குடிக்கு நேர் கிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி வந்து தூத்துக்குடிக்கு அருகே காற்று அச்சம் வேண்டாம், புயல் அல்ல, மழையை உருவாக்கக்கூடிய காற்றை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய மழை மேகங்களை அதாவது வளிமண்டலத்தில் குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை நினைவில் கொள்ளவும். இது எப்படி வடமடலோர மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே மயிலாடுதுறை மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் எப்படி உள்ளே திருவண்ணாமலை மற்றும் பெரம்பலூர், கடலூர் வரைக்கும் குவித்தது போல வரக்கூடிய மணி நேரங்களிலே படிப்படியாக தென் மாவட்டங்களிலே மழைப்பொழிவு தீவிரமடையும். இதுல எச்சரிக்கை எங்கவென்றால் பெரும்பாலும் தென் மாவட்டங்களிலையும் இப்பொழுது மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய திரு திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட பொள்ளாச்சி மற்றும் நீலகிரி மாவட்டத்திலிருந்து மழைப்பொழிவு, ஈரோட்டிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு பெரிதாக இருக்க இல்லாவிட்டாலும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அடுத்த நிகழ்வு இருக்கிறது, தயவு செய்து கஷ்டப்படாதீர். தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் மழை உண்டு, நாளையும் மழை உண்டு. ஆனால் ஏரிகளை நிரப்புமா என்பது இப்பொழுது கேள்விக்குறி. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு ஏரிகளை நிரப்பும், திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு ஏரிகளை நிரப்பும், அணைகளை நிரப்பும் உறுதியாக.
தற்பொழுது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக எல்லா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கினோம். தொடங்கிவிட்டது ஏற்கனவே, பரவலாக போகிறது படிப்படியாக. இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை கன மிக கனமழை பொழிவாக தென் மாவட்டங்களில் பொழியும், தொடர்ச்சியாக பொழியும். டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இப்பொழுது ஓய்ந்திருந்தாலும் இருப்பிடம் அதே போல் இருக்கிறது. கண்டிப்பாக இருப்பிடத்தில் சற்று நகர்ந்ததும், மேற்கு நோக்கி இன்னும் கொஞ்சம் நகர்ந்ததும், சரியாக அந்த இலங்கையிலிருந்து வரக்கூடிய காற்று நீராவி இல்லாமல் காற்றாக இருக்கிறது. தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று, புரியுதா? நீண்ட வாழ்க்கையில் ஓவல் ஷேப்பில் தெற்கு வடக்காக சொல்லுகிறது காற்று. டெல்டா மாவட்டங்களில் ஏறும் காற்று இலங்கையிலிருந்து வரும் காற்று. அதாவது கொழும்பு மற்றும் அம்மந்தோட்டாவில் ஏறி தென்னிலங்கை வந்து வட இலங்கை வந்து மத்திய இலங்கை வந்து வட இலங்கை வந்து பாக் நீரிணைப்பில் இறங்கி அப்படியே டெல்டா மாவட்டங்களில் ஏறி மேற்கு நோக்கி திரும்பக்கூடிய காற்று. இதனால தான் நீராவி இல்லாமல் நுழைகிறது. ஆனால் கடலூரில் நுழைகிறதும் மயிலாடுதுறையில் நுழைகிறதும் இலங்கைக்கு கிழக்கு புறத்திலிருந்து வருகிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்ய பகுதியாக இருந்தாலும், முத்துப்பேட்டை பகுதியாக இருந்தாலும், அதிராமப்பட்டினம் பகுதியாக இருந்தாலும் பெரிய அளவில் இன்றைக்கு மாலையில் பகலில் மழை இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் இந்த நிகழ்வு நீண்ட வாக்கிலே தெற்கு வடக்காக ஓவல் ஷேப்பில் நீண்டிருப்பது தான் காரணம். இதன் காரணமாக தெற்கிலிருந்து காற்று டெல்டாவில் ஏறுவது நிலப்பகுதி, இலங்கை நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றாக இருக்கிறது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கடலூரிலும் நுழையக்கூடிய காற்று அது கிழக்கிலிருந்து கடற்காற்றை கொண்டு வருகிறது, நீராவி காற்றை. அதை விட கூடுதலாக விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி வடக்கே கள்ள, அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம். ஆனால் குளிர்காற்று சதவீதம் கூடுதலாக இருந்த காரணத்தினால விட்டு விட்டு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தையும் தாண்டி ஆந்திர பகுதி திருப்பதியிலும் மழைப்பொழிவு. காரணம் இந்த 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 காற்றழுத்த தாழ்வு பகுதியோட அமைப்புல ஒரு மாற்றம், அமைப்புல தான், அமைவிடத்தில் மாற்றம் இல்லை. அமைவிடமும் வழித்தடம் மாறி இருந்தால் இன்னும் கூடுதலாக பெய்திருக்கும். அமைப்பிலையும் கொஞ்சம் மாற்றம், நீள்வட்டம் வடக்கு தெற்காக நீண்டது. படத்தை பார்த்தால் புரியும். ஆனால் இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களிலே இது வட்ட வடிவமாக மாறிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அது மேற்கு நோக்கி திரும்பி மேற்கு தெற்கு, அதாவது தென் கிழக்கு மேற்கு நீள்வட்டமாக திரும்பிவிடும். பிறகு அது காற்று குவிதலை டெல்டாவிலே நள்ளிரவு அதிகாலையில் ஏற்றும், கிழக்கு காற்றாக நுழையும். கிழக்கு காற்றாக இருந்தாலும் அது இலங்கை மீது கோடியக்கரையில் ஏறி வரக்கூடிய காற்று, அது தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் மழைப்பொழிவு இரவிலிருந்து டெல்டாவிலே தொடங்கும். பிறகு உள் மாவட்டங்கள் திருச்சி மற்றும் கரூர், சேலம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களுக்கும் படிப்படியாக தேனி வரை, அதே போல தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரை மழைப்பொழிவு தொடங்கிவிடும். கடலோர மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து விருதுநகர் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கிடும். இதில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை எதிர்நோக்கி ஏரி குளங்களை நிரப்புமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களாக இருக்கிறது. கண்டிப்பாக திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூருக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் எச்சரிக்கை என்னவென்றால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு ஒன்று கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைக்கட்டு பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை தடுத்து அணைகளை நிரப்பும். ஆக அணைகளிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது இரண்டாவது மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் அதீத மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. அது பாபநாசம் மற்றும் பிற அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஆற்றில் கொஞ்சம் தண்ணீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, வெள்ளப்பெருக்கு வாய்ப்பில்லை. ஆகவே தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருக்கணும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துல எல்லா தென்காசி மலைப்பகுதிகளையும் நிரப்பையும் அணைகளை நிரப்பும். அடுத்தது சதுரகிரி மலைப்பகுதிகளுக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக இரண்டு நாட்களுக்கு பயணத்தை ரத்து செய்து விடுங்கள், வேண்டாம். சதுரகிரி மலைப்பகுதிகளில் மழையுடன், அதாவது கனமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். பிற மேற்கு தொடர்ச்சி அருவி பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம். சபரிமலை பக்தர்கள் வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு பதிமூன்று பதினான்கு இரண்டு நாளும் குறிப்பாக பத்தனம்திட்டா மற்றும் சுருளி, தேக்கடி போன்ற பகுதிகளிலையும் அதே போல சபரிமலை பம்பை பகுதிகளிலையும் கனமழை காத்திருக்கிறது. சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். அதே போல மூணாறு பகுதிகளிலையும் மறையூர் பகுதிகளிலையும் கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. வடகிழக்கு கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை மேற்கு தொடர்ச்சி மலையை தடுத்து நிறுத்தும் என்பதனால அங்கே காற்று குவிதல் ஏற்படும். இதனால வால்பாறையிலும் கனமழை பொழிவு இருக்கிறது. அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் அதே போல அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள், திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதிகள், ஆழியார் நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது ஆனைமலை ஹில்ஸ் இது தடுத்து என்னாகும், மழை பொழிவை தமிழ்நாட்டின் பகுதிக்கு கொடுக்கும். இதனால நீலகிரி மாவட்டத்தில் கூட பெரிதாக ஒரு மழை இருக்காதால மழை அங்கும் இருக்கும். ஆனால் வால்பாறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது, அச்சுறுத்தும் மழை தெரிகிறது. அமராவதி அணை நிரம்பி இருக்கிறது. ஒருவேளை திடீரென்று நீர் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது அமராவதியிலிருந்து. திருமூர்த்தி பஞ்சலிங்க அருவியில் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதே போல் அது எப்பொழுதுமே ஏற்படும். இது கூடுதல் நேரம் தொடர்ந்து ஓரிரு ஓரிரு நாள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும் தொடர்ச்சியாக. அடுத்தபடியாக கொடைக்கானல் மலைப்பகுதி பழனி கொடைக்கானல் வழித்தடத்தில் தவிர்ப்பது நலம். ஆனால் முற்றிலுமாக கொடைக்கானல் பகுதிகளுக்கு மலைப்பகுதி சாலை பகுதிகளை தவிர்த்து ஒன்று மலையிலோ அல்லது தரையிலோ கீழேயோ இருக்க வேண்டும். இது இரண்டு நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு முன்னெச்சரிக்கை தேவை. சமவெளி பகுதிகளுக்கு ஏரி குளங்களை நிரப்ப விவசாயிகள் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அச்சப்படும் அளவிற்கு தரையில் மழை இல்லாவிட்டாலும் மழை பொழிவு கண்டிப்பாக ஏரி குளங்களை நிரப்பும் என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து கண்டிப்பாக நாளை அதிகாலையில் ஒரு இன்றைய நள்ளிரவுக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி மழைப்பொழிவு எப்படிப்பட்ட மாற்ற நாளை அதிகாலை காலை பகல் மழைப்பொழிவு எப்படி கொடுக்க போகிறது என்பதை நாளை அதிகாலை முன்கூட்டிய விரைவிலே இரண்டரை மணிக்கோ நான்கு மணிக்குள் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.